Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Your free time to earn, no fixed hours, work at yours, just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a free Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your mobile and Name and qualification 99941 04160. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். சிறிய மற்றும் பெரிய வகை விஷப்பாம்புகள் ஏன் வீட்டுக்கு வருகிறது, வராமல் தடுக்கும் வழி என்ன? வாங்க பார்க்கலாம். வீட்டில் நாய்கள், பூனைகள் வளர்ப்பது மூலம் பாம்பு வீட்டுக்குள் வராமல் தடுக்கலாம். ஏன்னா இந்த பாம்பு வரும்போது பூனையோ நாயோ அது ஒரு சீற்றமாக இருக்கும், ஒரு புதுவிதமாக இருக்கும். அதுங்க ஒரு மாதிரியாக சமிக்கை கொடுக்கும். அதை பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். விவசாயத்தில் கோழி வளர்ப்பாங்க. அதில் கின்னி கோழின்னு ஒன்று இருக்கும். அந்த கின்னி கோழியை பார்த்தாவே இந்த பாம்பு ஓடும், பயந்து ஓடும். ஏன்னா பறந்து பறந்து அடிக்கும் அதுங்க. வான்கோழி இதெல்லாம் சின்ன சின்னதை பார்த்தா அதுங்களே கொத்தி சாகடிச்சிடும். பெருசு வந்ததுன்னா அது அப்படியே பயமுறுத்தும், அப்படியே நிற்கும். அது எங்கேயும் அப்படியே போக விடாது. அதுக்கு உள்ள நம்ம பார்த்துருவோம், அதுக்கு என்ன முறையோ அதை பண்ணிவிடுவோம். பாம்புகள்லேயே படம் எடுத்து நல்ல பாம்பு, படம் எடுக்காமல் இருக்கிறது சாரப்பாம்பு. இதெல்லாம் பாம்பு வகையை சேர்ந்தது. விஷம் அதிகமானது கட்டு விரியன் பாம்பு. இந்த பெரிய பாம்புங்க வந்து மனுஷால் அவ்வளோ சீக்கிரத்தில் கொத்திராது, பயமுறுத்தும். சின்ன பாம்புங்க தான் டக்கு டக்கு டக்குன்னு கொத்திடும். ஆனால் பெரிய பாம்புக்கு தெரியும் எவ்வளோ கொத்தணும் எவ்வளோ கொத்தக்கூடாதுன்ட்டு. மரத்தங்களில் முருங்கை மரம், வேப்ப மரத்தெல்லாம் பச்சை கலர் பாம்பு இருக்கும். தண்ணியில் போகிறது தண்ணி பாம்பு இருக்கும். கேட்டில் இந்த மீன் வலைங்க இருக்கும், அதை கட்டலாம். அது மாதிரி சின்ன சின்ன பொடிசு பொடிசாக வலைங்க இருக்கும். அதை வந்து வீட்டை சுற்றி கட்டும்போது இதுங்க உள்ளே வராது, வெளியவே தான் இருக்கும். புதினா வாசனைக்கு பாம்பு வராது, அதனால் புதினா வளர்க்கலாம். இந்த பெட்ரோலுங்கெலாம் கூட அந்த வாசம் வராது. பெட்ரோலில் தண்ணியில் கலந்து தெளித்து விட்டாலும் வராது. பெட்ரோல் தீ பிடிக்கும், அது கொஞ்சம் ரொம்ப உஷாராக பார்த்துக்கணும். வீட்டை சுற்றி புதினா தான் ஸ்பெஷல். புதினா இருந்தால் எலியும் வராது, அதை தேடிக்கின்னு பாம்பும் வராது. அதனால் புதினாவை மேக்ஸிமம் அதிகமாக நிறைய வீட்டை சுற்றி வைங்க. சிறியா நங்கைன்னு ஒரு மூலிகை இருக்குது. அதுவும் இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் அதை வாயில் அந்த இலையை வச்சுக்கின்னு போவாங்க, அது கிட்டேயே வராதுங்க.
கடித்தாலும் விஷம் ஏறாது. அதனால் சிறியானங்கை மூலிகை கிடச்சா அதையும் வளர்க்கலாம். இந்த கிழங்குக்கு பேர் ஆகாய கருட கிழங்கு. இந்த கிழங்கு கொல்லிமலை மலை பிரதேசத்தில் கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளில் இப்போ அதிகமாக கிடைக்குது. இந்த கிழங்கை வாசப்படியில் எங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் கட்டி தொங்க விடலாம். நாகக்காளின்னு ஒரு கற்றாழை இருக்குது. அப்படி பாம்பு மாதிரியே இருக்கும், பட்டை பட்டையாக இருக்கும். அது கற்றாழை இனத்தை சேர்ந்தது. ஆனால் இது வந்து மெலீஸாக இருக்கும், பாம்பு மாதிரியே இருக்கும். இதுக்கு பேர் பாம்பு கற்றாழைன்னு சொல்கிறாங்க. வீட்டில் எங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கே ஒரு 5-6 இடத்துல நட்டு வச்சா வளரும். அதனால் பாம்பு தொல்லை இருக்காது, பாம்பு வராது, தைரியமாக இருக்கலாம். ராத்திரியும் பகலும் ஒரு பயம் இல்லாமல் இருக்கலாம். வசம்பு எல்லாத்துக்கும் நல்லது. அதை நல்லா பவுடர் ஆக்கி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை சுற்றி தெளித்து விட்டோம்னா அந்த சுமலுக்கு வராது. இது வந்து கோழி வளர்க்குறவங்க அதிகமாக இதை பயன்படுத்துவாங்க. கோழியும் எதிர்ப்பு சக்தி இருக்கும், இது மாதிரி தீண்டத்தகாததும் வராமல் இருக்கும். இப்போ வந்து பேப்பரில் விளம்பரம், வாட்ஸ்அப்பில் நிறைய ஃபோன் நம்பர் வரும். இந்த இந்த ஊருக்கு இந்த இந்த பாம்பு பிடிக்கிறவர் இருப்பாருன்னு. அவர் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா எப்போ வந்தாலும் அவர் கால் பண்ணால் அவர் உயிரோடவே வந்து பிடிச்சிக்கின்னு போயிடுவார். வணக்கம், நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.